அனைவருக்கும் தளம் இலக்கிய காலாண்டின் சார்பாக மாலை வணக்கம். இந்த நிகழ்வு ஏறத்தாழ ஒரு 7 ஜனவரி 20, 2013இல் தொடங்கப்பட்ட தளம் முதல் காலாண்டினுடைய அட்டை வந்து சீசு செல்லப்பாவை கொண்டிருந்தது.
அப்படி ஏதோ கொடுத்துருப்பாங்க.
இது ஏறத்தாழ எதேச்சியை மீறிய ஒரு அர்த்தம் கொண்டதாக அதனுடைய தொடர்ந்த செயல்பாடுகளில் தன்னை தெரிவித்துக் கொண்டது. வாசகனை மட்டுமே நம்பி வாசகனை மதித்து செயல்படுவதற்காக இருக்கக்கூடிய திராணியை தளம் இதழினுடைய உள்ளடக்கமும் அதனுடைய செயல்பாடுகளும் தந்து கொண்டிருக்கின்றன என்பதை வாசகர்கள் அறிவார்கள். சிறுபத்திரிகை என்பதற்கான அடையாளங்களும் வரையறைகளும் பலவிதமாக திரிவு கொள்ள துவங்கிவிட்ட சூழலில் நாம் வேறுபடுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒன்றுபட்டு செயல்படுவதற்கான காரணம் ஒன்று எப்பொழுதும் உண்டு என்று சொல்லி அதனை தொடர்ந்து தனது தேடல் மையமாக வைத்து செயல்பட்டு கொண்டிருப்பது தளம் இலக்கிய காலாண்டு இதழ். எனது நினைவு சரியாக இருக்குமானால் 2013இல் புத்தக காட்சியின் போது சென்னை புக் எக்ஸிபிஷன் அப்போ அரங்குக்கு வெளியே இருந்து கொண்டு பலர் தளத்தினுடைய முதல் இதழை வாங்கி தங்களுடைய கையில் வைத்துக் கொண்டு ஆர்வமாக படித்த அந்த வாசகர்களையும், பெருந்தொற்று காலத்தில் இதழ் நின்றிருந்த பொழுது இதழை நினைத்து கொண்டு அதனுடைய படைப்புகளை மீண்டும் மீண்டும் சமூக ஊடகங்களின் மூலமாகவும் பொதுவெளியிலும் நினைவு கூர்ந்து அதை தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்த பல வாசகர்களையும் தளம் மீண்டும் தனது பயணத்தை உற்சாகமாக ஆரம்பிப்பதற்கு வாசக ஆதரவை அளித்த பல பேரையும் தளம் இந்த முதல் மெய்நிகர் சந்திப்பில் ஒரு இலக்கிய இதழுக்கே உரித்தான மகிழ்ச்சியோடு நினைவு கூர்கிறது. இன்றைய இந்த சந்திப்பு தளம் இதழில் குறிப்பாக கடந்த இரண்டு இதழ்களில் நாம் வாசித்ததை கூடி பேசக்கூடிய ஒரு நோக்கத்தோடு மட்டுமே இது உருவாகி இருக்கிறது. வாசிப்பு சார்ந்த பகிர்தல் என்பது மேலதிக அல்லது புதிய புரிதல்களை நமக்குள் உண்டாக்கும் என்ற நம்பிக்கையில் உருவாகி இருக்கக்கூடிய சந்திப்பு இந்த முதல் சந்திப்பு. ஆகவே நாம் சம்பிரதாயமான அலங்காரங்களை தவிர்த்துவிட்டு இதழினுடைய உள்ளீடுகளை நேரடியாக தொடக்கூடிய வண்ணம் அமைய இருக்கக்கூடிய இந்த சந்திப்பில் கடந்த இரண்டு இதழ்களில் வந்த சிறுகதைகள், கட்டுரைகள் மற்றும் கவிதைகள் அவற்றை குறித்து படைப்பாளர்கள் நம்மிடையே பேச இருக்கிறார்கள். கட்டுரைகளை குறித்து ஆய்வாளர் திரு ஜமாலன், சிறுகதைகளை குறித்து பேராசிரியர் ப. ரவிக்குமார், கவிதைகளை குறித்து செல்வி மனுஷி ஆகிய மூவரும் உரையாற்றி இருக்கிறார்கள். நாம் இப்பொழுது வந்து இந்த நிகழ்வை இந்த மூவருடைய கையிலும் ஒப்படைக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வு இவர்கள் மூன்று பேரும் தங்களுடைய உரைகளை 10 அல்லது 15 நிமிடங்கள் பேசிய பிறகு, ஒரு இடைவெளிக்கு பிறகு கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாசக நண்பர்கள் இந்த தாங்கள் படித்த அந்த இதழ்களில் இருக்கக்கூடிய படைப்புகளை பற்றியும் அந்த படைப்புகள் சார்ந்த இந்த உரையாளர்கள் பேசிய உரையை பற்றியும் தங்களுடைய கருத்தையோ அல்லது தங்களுக்கு தேவையான தெளிவையோ தெரிவிக்கவோ அல்லது கேட்டு பெறவோ செய்யலாம். இது 90 நிமிடங்கள் மட்டுமே இந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது என்பதால் ஒவ்வொரு உரையாளர்களுமே 10 அல்லது 15 நிமிடங்கள் பேசுவார்கள். ஆகவே நீங்கள் கொஞ்சம் கவனத்தை குவித்து இந்த நிகழ்ச்சியை கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு பிறகு இந்த உரையாடல்கள் முடிந்த பிறகு, இந்த உரைகள் முடிந்த பிறகு வாசகர்கள் பேசும்பொழுது தங்களுடைய பெயர் அல்லது ஊர், தங்களது பெயர் மற்றும் ஊர் இரண்டையுமே தெரிவித்துவிட்டு நீங்கள் என்ன கேட்க விழைக்கிறீர்களோ அதை கேட்கலாம். நீங்கள் சொல்ல வந்ததை 2 அல்லது 3 நிமிடங்களில் மிக கச்சிதமாக சுருக்கமாக வெளிப்படுத்தினால் நிகழ்வு செறிவாக அமையும். மேலும் இந்த நிகழ்வில் வாசகர்களுடைய பங்கேற்பு என்பது கடந்த 2 இதழ்களில் வெளிவந்த தளத்தில் வெளிவந்த படைப்புகளை ஒட்டியும் அதை குறித்து உரையாளர்கள் பேசிய பேச்சை ஒட்டியும் அமைந்திருக்குமாறு இருக்க வேண்டும். அதுவே இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பாக இருக்கும். மேலும் நிகழ்ச்சியில் அனைவருமே தங்களுடைய கருத்தை சொல்லுவதற்கும் இது ஏதுவாக அமையும். ஆகவே இப்பொழுது முதலாவதாக ஜமாலன் அவர்களை குறித்த ஒரு சிறிய அறிமுக குறிப்பை சொல்ல விழைகிறேன். உண்மையிலேயே இந்த ஒவ்வொரு பேச்சாளருமே ஒரு மணி நேரம் அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு செறிவுள்ள விஷயங்களை கொண்டிருப்பதால் இந்த 10 நிமிட 15 நிமிட இடைவெளியில் நாம் அவர்களுக்கு நம்முடைய முழு கவனத்தை தர வேண்டும். ஹெச் ஜாகீர் ஹுசேன் என்ற இயற்பெயர் கொண்டவர் ஜமாலன் என்ற பெயரில் இலக்கிய ஆய்வுகள் மற்றும் கோட்பாடுகள் சார்ந்து தொடர்ந்து எழுதியும் பேசியும் வரக்கூடியவர். இயற்பியலில் முதுகலை பட்டம் படித்து சவுதி அரேபியாவில் அவர் பணியாற்றிவிட்டு முழு நேர இலக்கிய புலத்தில் இப்பொழுது இயங்கி வருகிறார். திசைகள், ஜனகணமன, விடிவு போன்ற பத்திரிகைகளை நடத்தி வந்தவர். மார்க்சியம், அமைப்பியம், பின்னமைப்பியம், பின் நவீனத்துவம், பின் காலனியம், பிரதியியல், புது வரலாற்றுவாதம், பின் மானுடவியல், ஊடிடை பிரதியியல் உள்ளிட்ட பலவிதமான கோட்பாடுகளில் இலக்கிய திறனாய்வுகள் செய்து வருபவர். அது பற்றி எழுதியும் பேசியும் வருபவர். 2003 மொழியும் நிலமும் என்ற நூல் முதல் 2022 இன்குலாப் குறித்த அறிமுக நூல் வரை ஏறத்தாழ 11 நூல்களை எழுதியிருக்கிறார். கவிதைகள் எழுதி வருகிறார். இணையம் மற்றும் வலைப்பூக்களில் தொடர்ந்து எழுதி வருகிறார். சிற்றிதழ்களிலும் எழுதி வருகிறார். கல்லூரிகளில் பயிற்சி பட்டறைகள் நடத்தி வருகிறார். சிறப்புரைகள் ஆற்றி வருகிறார். கோட்பாடுகள் சார்ந்த இலக்கிய விசாரணைகளை கூர்மையான அவதானம் மற்றும் கூர்மையான மொழியுடன் வெளிப்படுத்தியும் ஆய்வுகள் மூலம் பேசியும் எழுதியும் வரக்கூடிய விமர்சன கட்டுரைகளையும் எழுதி வரக்கூடிய ஆய்வாளரான ஜமாலன் இப்பொழுது தளம் இதழில் இந்த கடந்த 2 இதழ்களில் வந்த 9 கட்டுரைகளை குறித்து நம்மிடையே இப்பொழுது ஒரு 10-15 நிமிடம் உரையாற்றுவார். வாருங்கள் ஜமாலன் அவர்கள்.
வணக்கம். தளம் இதழுக்கான இந்த வாசகர் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்ததற்கும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பா ரவி அவர்கள் தொடர்ந்து தளம் இதழ்களை எனக்கு அனுப்பி வைக்கிறார். நானும் தொடர்ந்து அதை வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த தளம் இதழ் ஒவ்வொரு இதழையும் பார்க்கும்போது எனக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 83, 84ல தான் நான் இந்த இலக்கிய உலகத்துக்கு வந்த காலகட்டம். அப்ப வந்த பல்வேறு சிறு பத்திரிகைகளை நினைவூட்டக்கூடியதாக தளம் தான் இன்னும் கூட வந்துட்டு இருக்கு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நிறைய பத்திரிகைகள் அந்த தளத்திலிருந்து மாறிவிட்டன. தளம் இன்னும் அந்த சிறு பத்திரிகை தளத்தை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா அதுல வரக்கூடிய கட்டுரைகள், கவிதை மற்றும் கதைகள் எல்லாமே வந்து எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட இலக்கிய நோக்கை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியதாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ஆழமான ஒரு இதழ் கூட. நேற்று கூட நண்பர் ஒருவரோட பேசிக்கும் போது அவரை தான் சொன்னார், கிட்டத்தட்ட பழைய சிறு பத்திரிகைகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு இதழாக தொடர்ந்து தளம் வந்து கொண்டிருக்கிறது. தளம் குறித்து அதில் உள்ள கட்டுரைகள் குறித்து என்னை பேசும்படி கேட்டுக்கொண்டார்கள். அதுல என்ன சிக்கல்னா நேரம் தான் சிக்கல். ஏன்னா 15 நிமிடங்களுக்குள்ளார அந்த கிட்டத்தட்ட தளத்துல வந்து 2 இதழ்களையும் சேர்த்து மொத்தமா ஒரு 13 கட்டுரைகள் கிட்ட இருக்கு. அவங்க கட்டுரைகளும் குறிப்பிட்ட கட்டுரைகளே வந்து ஒரு 3, ஒரு 5, 8 கட்டுரைகள் கிட்ட, கட்டுரைகள் என்ற தலைப்பிலேயே 8 கட்டுரைகள் இருக்கு. அது இல்லாம வேற வேற இலக்கிய கட்டுரைகள், இப்படி பேசக்கூடிய கட்டுரைகள் ஒரு மொத்தம் ஒரு 13 கட்டுரைகள் இருக்கு. நம்ம 13 கட்டுரைகள் பேரை சொன்னாலே 15 நிமிடம் முடிந்துவிடும். அதிலும் குறிப்பாக இந்த ஒரு கட்டுரை தொடர் ஒன்று அதில் வருகிறது. அந்த தொடரை வந்து நோயல் ஜோசப் இருதயராஜ், ராஜ் முத்துக்குமார் 2 பேர் எழுதுகிற ஒரு தொடர் வந்து வருது. அந்த தொடர்ல வர்ற 2 கட்டுரைகள் இந்த 2 இதழ்கள்ல வந்திருக்கு. அது தொடராக இருந்தாலும் ஒவ்வொரு கட்டுரையுமே ஒரு தனித்தன்மையோடு வரக்கூடிய கட்டுரை. ஏன்னா நோயல் சாரை வந்து உங்களுக்கு பொதுவா தளம் வாசகர்களுக்கு எந்த அளவுக்கு அறிமுகமாயிருக்குன்னு எனக்கு தெரியல. அவர் 85, 86 அமைப்பியல் அறிமுகமான காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பவர். ஒரு தமிழில் மிகவும் அரிதாக எழுதக்கூடிய மிக ஒரு அரிதான எழுத்தாளர். அதே மாதிரி ஒரு அவருடைய எழுத்துக்கள் ரொம்ப ரொம்ப ஆழம் வாய்ந்த எழுத்துக்களாக இருக்கும். அவரோட கட்டுரை தொடர் ஒன்று இதில் தொடர்ந்து வருது. நீங்க அதை வாசிச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு அது புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு அது புரிஞ்சிருக்காது, சில பேர் அந்த பக்கத்தை பிரட்டிட்டு போயிருப்பீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நோயலினுடைய மொழி ஒரு ரொம்பவும் ஆழமான மொழி. ஏன்னா அவரோட அடிப்படையிலே அவரோட கோட்பாடே அது மாதிரியான ஒரு கோட்பாடை, பின்னமைப்பியல், அமைப்பியல் இது போன்ற பல்வேறு மேற்கத்திய தத்துவங்களை, மேற்கத்திய கோட்பாடுகளை தமிழ் மயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் எழுதக்கூடிய ஒரு முக்கியமான கட்டுரையாளர் அவர். அதனால தமிழ் மயப்படுத்துறதுன்னு சொன்னா அவரோட தமிழ் மொழி என்பதே வந்து ஒரு, அதாவது மொழியே வந்து ஒரு நடனமாக, அதாவது தியேட்டரிக்கல் சென்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. மொழிக்கு வந்து பொனட்டிக் அப்படின்னு ஒரு சென்ஸ் இருக்கு, நமக்கு தெரியும் ஒலியோட சப்தம். அதுக்கப்புறம் செமண்டிக், அதனுடைய அர்த்தம். மூணாவது தியேட்டரிக்னு ஒரு தன்மை இருக்கு, அதனுடைய அந்த மொழியே வந்து ஒரு நாட்டியமாக, நடனமாக, ஆட்டமாக நிகழ்வது. அந்த மொழியை ஒரு நிகழ்வாக அவர் அந்த கட்டுரையில எழுதியிருக்காரு. அந்த கட்டுரை நீங்க வாசிக்கும் போதே தெரியும். ஏன்னா புராணங்களில் இருந்து ஆரம்பித்து பல்வேறு விஷயங்கள் அதுல பேசுறாரு. கிட்டத்தட்ட அந்த ரெண்டு கட்டுரைகளை பத்தி மட்டுமே நம்ம கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசணும் விரிவா. ஏன்னா நான் நிறைய நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் சம்பந்தமா விரிவாக பேச வேண்டிய கட்டுரை. குறிப்பா அந்த ரெண்டு கட்டுரைகளும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கட்டுரை. அந்த கட்டுரைகள்ல வந்து அவரு எப்படி வந்து மேலைத்தேய தத்துவமும் மேலைத்தேய கோட்பாடுகளும் தமிழ் மயப்படும் பொழுது அது எப்படி தமிழ் மயப்படுத்தி கொண்டு வரணும், அதற்குள்ளார அவருடைய தமிழியம் சார்ந்த ஒரு அரசியல் நோக்கு அதையும் அவர் எப்படி அதில் கொண்டு வர்றார், அந்த மொழி அமைப்பு, இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக எழுதப்பட்ட கட்டுரைகள். நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். ஏன்னா அது பொதுவா நம்ம வந்து வாசிப்புங்கிறத வந்து வாசிப்புக்கே ஒரு சவாலை தரக்கூடிய ஒரு கட்டுரை அது. ஏன் அப்படி ஒரு சவாலை தர்றாங்கன்னா அந்த ரீடிங்கே நமக்கு வந்து டெப்த் ரீடிங் வேணும். மேலோட்டமாக வாசித்தல் என்பது இல்லாமல் இந்த ரீடிங்ல லோரான் பர்த் மாதிரி சொல்றாங்கல்ல, ஒரு ஸ்லோ மோஷன் ரீடிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஸ்லோ மோஷன் ரீடிங்கை வந்து நம்ம நகர்த்த வேண்டும் என்பதற்காகவே எழுதப்பட்ட ரெண்டு கட்டுரைகள்ல இந்த ரெண்டு இதழ்கள்ல வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இதழ்லையும் கட்டுரைகள் வந்திருக்கு. அதுல குறிப்பா அந்த இரண்டாவது கட்டுரையில வந்து பாரதிதாசனை ஒப்பிட்டு பாரதிதாசன் எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா கவிஞராக போற்றப்பட வேண்டிய ஒரு பாரதிதாசன் எப்படி பாரதியாருடைய எழுச்சியின் மூலமாக பின்தள்ளப்படுகிறார் அப்படிங்கிற விஷயத்தை நுட்பமாகவும், அதே நேரத்துல பாரதியின் பாடல்கள், தத்துவங்கள், இலக்கியத்திற்குள் இருக்கக்கூடிய சனாதனத்தன்மையை வந்து மிக மொழியியல் ரீதியாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான கட்டுரை அது. நான் கூட இந்த போன இதழ் பாரதிதாசன் சிறப்பு இதழில் பாரதிதாசனை பாரதியாரை கம்பேர் பண்ணி நவீனத்துவத்தில் பாரதியின் பங்கு என்ன, பாரதிதாசனின் பங்கு என்ன என்பது குறித்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன்.
அந்த கட்டுரையில என்னுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, பாரதியார் ஒரு மறுமலர்ச்சி காலத்தை சேர்ந்தவராகவும் பாரதிதாசன் ஒரு அறிவொளி காலத்தை சேர்ந்தவராகவும் இருக்கிறார். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள முரண், இதையெல்லாம் எப்படி அவங்க சால்வ் பண்ணாங்க என்ற விஷயத்தெல்லாம் பற்றி நான் இந்த கட்டுரை எழுதியிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த கட்டுரையிலையும் நோயல் சார் வந்து பாரதிதாசன் வந்து ஒரு மறுமலர்ச்சி காலத்தை தாண்டிய ஒரு அறிவொளி கால கவிஞராக எப்படி பரிணமிக்கிறார், அவருடைய தத்துவார்த்த பார்வை, இதை பற்றியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கிறார். ஒரு முக்கியமான கட்டுரை. நான் ரொம்ப விரிவா பேசணும்னா நீங்க ஒரு வாய்ப்பு இருந்தால் நம்ம தனியா தளத்துல ஒரு கூட்டம் போட்டீங்கன்னா அந்த மூன்று கட்டுரைகளையும் பற்றி நாம் விரிவாக விவாதிக்கலாம். ஏன்னா விவாதிக்க வேண்டிய முக்கியமான கட்டுரை. நம்ம அந்த அந்த மொழியும் கூட, இப்போ மொழின்னு சொன்னீங்கன்னா அதுல அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த புராணத்திலிருந்து சில மொழிகள் நிறைய பாயிண்ட்ஸ் நான் வச்சிருக்கிறேன், அதெல்லாம் ஃபுல்லா பேசுறேன். உதாரணமா ஆதிமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆதிமம் எனக்கே புரியல அது. ஆதிமம் கேளல் நீங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிவனோட லிங்கோத்பவம் சொல்லுவாங்கல்ல, சிவன் வந்து அடிமுடி தேடி செல்லுதல் அப்படிங்கிற ஒரு புராணத்துல வர கதையை வந்து அவர் பேசும் பொழுது பிரம்மன் வந்து ஆதிமம் வடிவெடுத்து மேலையும், விஷ்ணு வந்து கேளல் வடிவெடுத்து கீழ் நோக்கியும் அடியையும் முடியையும் தேடி சென்றார்கள் எழுதுறாரு. இந்த ஆதிமம் கேளல் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையுமே எனக்கே புரியலை. ஏன்னா நமக்கு தமிழ் துறை சார்ந்தவர்களுக்கு வேணா அது தெரிந்திருக்கலாம். அந்த ஆதிமம் கேளல்ங்கிற வார்த்தையை பழந்தமிழிலிருந்து அவர் எடுக்கிறார். ஆதிமம்னா அன்னப்பறவையையும் கேளல் என்றால் ஆண் பன்றியையும் குறிக்கக்கூடிய வார்த்தை. இதே மாதிரி பாம்பை உவனம் உரகம், நான் இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு மட்டும் இதை கட்டுறேன். இப்படி இப்ப நமக்கு படிக்கிறவங்களுக்கு ஏன் இவ்வளவு காம்ப்ளிகேட்டடா இதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எனக்கே கூட அதுல விமர்சனம் உண்டு. நானே காம்ப்ளிகேட்டடா எழுதுற ஆளுதான். இருந்தாலும் நோயலோட எழுத்து வந்து எல்லாரும் கிட்டத்தட்ட தமிழ்ல வந்து ரொம்ப அதாவது நீங்க டெசிஃபர் பண்ணி தான் அதை படிக்கணுங்கிற மாதிரி அவர் எழுதுறாரு. நீங்க வந்து டீகோட் பண்ணி அதை படிக்கணுங்கிற மாதிரி. அது வந்து ஒரு வகையில சரிதான், அது அப்படி எழுதுவது சரிதான், அதுல நமக்கு முரண்பாடு இல்லை. ஆனா அது எந்த அளவுக்கு வாசகர்களை சென்றடையும் அப்படிங்கிற கருத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சிக்கலான ஒன்றாக இருக்கிறது. சில இடங்கள்ல கூட அவர் இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி எழுதுனா இன்னும் தெளிவாக அது புரியும். ரெண்டாவது ஒரு பேக்கடான ரைட்டிங்காக அது இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு பாயிண்ட் எடுத்துட்டீங்கன்னா அதை மல்டிபிள் ஏரியாவிலேருந்து அந்த பாயிண்ட்டுக்கு வர்றாரு அவரு. அதாவது ஆந்த்ரபாலஜி, பிலாசபி, இப்படி சொல்லக்கூடிய பல்வேறு அறிவுத்துறைகளை சார்ந்து அந்த கட்டுரை வருகிறது. நான் இந்த கட்டுரை விரிவா பேசுறேன்னா தளமாசகர்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கட்டுரை ரீச் ஆயிருக்குன்னு எனக்கு புரியலங்கிறனால அதை கொஞ்சம் விரிவா எடுத்து பேசுறேன். அவர் என்ன பண்றாருன்னா, மொழியின் மூலத்துல இருந்து ஆதி மூல மொழி அப்படிங்கிறதுல இருந்து எடுத்து வேணுமென்றதான் எழுதுறாரு. அவர் தெரியாமலாம் எழுதல. அவர் வந்து இடையில வந்து சினிமா பாடல்களையும் எழுதுறாரு. இந்த இதுலயே பாத்தீங்கன்னா இடையில நிறைய சினிமா பாடல்களையும் புராணங்களையும், அதாவது ரெண்டு எக்ஸ்ட்ரீமை கொண்டு வந்து இணைச்சி எழுதுறாரு அவரு. அதனால அவர் வந்து அதுல ஒரு பர்பஸ் இருக்கு. அந்த பர்பஸை வந்து அவர் நிறைவேற்றக்கூடியதாக அந்த கட்டுரை எழுதியிருக்கிறார். ஸோ அந்த ரெண்டு கட்டுரைகள் தளம் இதழில் வந்து மிக முக்கியமான கட்டுரையாக நான் பார்க்கிறேன். அதன் பிறகு இந்த கு அழகர்சாமியோட ஒரு கட்டுரை, தொடர்ந்து கு அழகர்சாமியை நான் அதில் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறேன் தளத்துல. நான் ஒருத்தர ரவி சார்ட்ட கூட ஒரு முக்கியமான ரைட்டர் அவரு அப்படின்னு, ஏன்னா நமக்கு அது அறிமுகம் இல்லை. பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துல இங்கே பாண்டிச்சேரி இங்கே ஒர்க் பண்றதா சொன்னாரு. எனக்கு அவர் அவரை பற்றி எந்த விவரமும் தெரியல. அவர் இன்னைக்கு தமிழ் கிட்டத்தட்ட தளம் தான் அவர் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஒரு முக்கியமான ஒரு ரைட்டராக ஒரு தளத்தின் மூலமாக பரிணமித்திருக்கிறார். ஏற்கனவே அமைப்பியல் குறித்தும் யாது மூரே யாவரும் கேளீர் என்ற பாடலை கட்டுடைத்து ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தார். ஒரு முக்கியமான கட்டுரை அது. அது சென்ற இதழ்களில் எழுதியிருந்தார். இந்த ரெண்டு இதழ்கள்ல அவர் வந்து இந்த அபத்தம் பற்றி நம்ம வழக்கமா நமக்கு தெரியும், தமிழ்ல வந்து 83 84கள்ல 4ல தான் 80கள்ல அறிமுகமான ஒரு முக்கியமான எழுத்தாளர் வந்துட்டு பிரான்சை சேர்ந்த இவர், அவர் பேர் என்ன, இந்த பால் இதெல்லாம் எழுதினார்ல, ஆல்பர்ட் கேமியூ. ஏன்னா ஆல்பர்ட் கேமியூ வந்து முக்கியமான எழுத்தாளராகவும் அவரோட அந்நியன் அப்பதான் கிரியா மூலமா வருது, அது ஒரு பிரபலமாகுது. அப்போ ஒரு முக்கியமான எழுத்தாளராக தமிழ்ல வந்து அறிமுகமான ஒரு இருத்தலியலை சார்ந்த எழுத்தாளர். உங்களுக்கு தமிழ் இலக்கிய வரலாறு பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டென்சியலிசம் என்ற நூலை ராஜதுரை வெளியிடுகிறாரு. அதன் பிறகு அந்நியன், அது மாதிரி பல்வேறு ஆல்பர்ட் கேமியூ பற்றி, சார்த்தர் பற்றி எல்லாம் பெரிய விவாதங்கள் இங்க நடந்தது. அதெல்லாம் இங்க நடக்கிறது இல்லைங்கிறதுனால உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா 80கள்ல இருந்த ஒரு இலக்கிய விவாத களம் என்பது இன்றைய பத்திரிகை சூழல்ல இல்லை. அதை தளம் வடிவமைக்க முயற்சி பண்றாரு. ஏன்னா அவர்கிட்ட பல முறை என்கிட்ட தளம் ரவி வந்து வாட்ஸ்அப்ல சொல்வார், இது குறித்து வாதம் நடத்தணும், இதை பற்றி பேச வேண்டும் அப்படின்லாம். ஆனா அதை பற்றி எதுவும் நடப்பதில்லை. இது ஒரு நல்ல முயற்சி இப்ப நம்ம எடுத்திருக்கிறது. அதுல அந்த அழகர் சாமியோட அந்த அபத்தம் குறித்த கட்டுரையும் மிக விரிவாக இவரை வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு கட்டுரை. அது ஆல்பர்ட் கேமுனுடைய இரண்டு முக்கியமான நாவல்களை எடுத்து அதுல பேசுறாரு. அது ரொம்ப எளிமையான ஒரு கட்டுரை தான். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு கட்டுரையாக தளம் இதழில் வெளிவந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நான் சொன்னது 80களை நினைவுபடுத்துகிறதுன்னு. அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக ரெண்டு முக்கியமான கட்டுரைகள் இதுல இருக்கு. நான் கட்டுரைகள் பேர் மட்டும் சொல்றேன், நீங்க படிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து ராஜ முத்துக்குமார் எழுதிய உலக உணவு உற்பத்தி பற்றிய ஒரு கட்டுரை. அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை. அது ஏன்னா இன்றைய அது கிட்டத்தட்ட பொலிட்டிக்கலா இருந்தா கூட இந்த சமூகத்துல பசி, ஹங்கர் அப்படிங்கிற விஷயம் வந்து என்னவாக மாறுகிறது, உணவு உற்பத்தி கலனுக்கும் அது ஒரு அரசியல் பொருளாதார கட்டுரை, பொலிட்டிக்கல் எக்கானமின்னு சொல்லுவோம்ல, அரசியலும் பொருளாதாரம் அரசியலை எப்படி தீர்மானிப்பதாக மாறுகிறது. உதாரணமா அதுல சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா விரிவா நான் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு அதை சொல்லலை. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொன்னா அந்த கட்டுரையோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரிஞ்சிடும். உதாரணமா ஆப்பிரிக்க நாடுகள் பசியால் தவிக்கிறது, பசியால் துடிக்கிறது பட்டினியால் ஆப்பிரிக்காவில் நிறைய சாவு நடக்கிறது என்பது போன்ற கருத்தாக்க உருவாக்கம் நிகழ்கிறது இல்லைங்களா? அந்த கருத்தாக்கம் நிகழ்வதற்கு பின் என்ன இருக்கு அரசியல்னு பார்த்தா, ஆப்பிரிக்காவை இந்தியா போன்ற ஒரு பசுமை புரட்சி நாடாக மாற்றுவதற்கான கார்ப்பரேட் ஏகாதிபத்திய கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய தேவை இருக்கு என்ற விஷயத்தை வந்து அவர்கள் நோட் பண்றாங்க. உதாரணமா இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, அந்த கார்பரேட்டுகள்லாம் பெரிய பெரிய இன்டர்நேஷனல் மேகசின்ஸ்ல வந்து முதல்ல ஒரு நாட்டை பற்றிய பல்வேறு விஷயங்களை கருத்துக்களை உருவாக்குவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60கள் 70கள் இந்தியாவுல பட்னிச்சாவு, பசிச்சாவு, விவசாயம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, இந்த போன்ற ஆய்வுகளை நிறைய ப்ராஜெக்டுகளை பண்ணி இந்த ஆய்வுகளை வெளியிடுவாங்க. அந்த ஆய்வுகளை வெளியிட்ட பிறகு அந்த ஆய்வுகளுக்கான தீர்வுகளாக பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி இதையெல்லாம் நம்ம வந்து இங்க பயன்படுத்தணும் என்று சில விவசாய வல்லுநர்களை வைத்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி இங்க கொண்டு வருவாங்க. அதோடு சேர்ந்து கார்பரேட்டோட உர கம்பெனிகள், விதை கம்பெனிகள் இப்படி வந்து கார்பரேட் மயமாகிவிடும். இப்படி மொத்தமாக விவசாயத்தை முழுமையாக அவங்க கைக்குள்ள கொண்டு போயிட்டு நம்மளுடைய மண்ணை மொத்தமாக அழித்து விடுவார்கள். இதுதான் நடக்கும். மேலோட்டமா பார்த்தா ஆமா சோமாலியாவில் எல்லாம் பட்டினியால சாவுறாங்க, அந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்தியங்கள் நிறைய கடன் உதவி கொடுக்கிறது என்பது மேலோட்டமாக பார்வை. அது ஆழ்ந்து பார்த்தோம்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய கார்பரேட் அரசியலை அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு கட்டுரையாக அதை முத்துக்குமார் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி சித்தார்த்தன் சுந்தரத்தோட இன்னொரு முக்கியமான ஒரு அரசியல் கட்டுரை இருக்கு. அது வந்து இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்த வெள்ளை அறிக்கை கருப்பு அறிக்கைங்கிற அடிப்படையாக வைத்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரையில வந்துட்டு எப்படி கடந்த 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு தன்னுடைய 10 ஆண்டு காலத்துக்காக ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுது. அந்த வெள்ளை அறிக்கை தப்புன்னு சொல்லி காங்கிரஸ் ஒரு கருப்பு அறிக்கை வெளியிடுறாங்க. இந்த ரெண்டு அறிக்கையும் ஒப்பிட்டு ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அதுவும் ஒரு முக்கியமான இன்றைக்கு நான் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அரசியல் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு முக்கியமான கட்டுரையாக அது இருக்கு. அதன் பிறகு ராமசாமி, யாராவது இடையீடு பண்றீங்களா? நேரம் முடிஞ்சிருச்சுன்னா சொல்லுங்க.
செங்கொடி மேடம்.
ஆ சார். சார் இன்னும் 7:10க்கெல்லாம் முடிஞ்சிடும் சார். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் புதுசா ஜாயின் பண்ண வேண்டி இருக்கும்.
அப்படியா? ஓ அப்படியா?
ஓ, இந்த ப்ரோக்ராமா?
ஆமா, ஆமாங்க சார்.
ஆமா, ப்ரோக்ராம் கட் ஆகும்.
ஆமாங்க சார்.
ஓ சரி.
ஓகே, அது வரல நீங்க கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கு.
இல்ல இல்ல, நான் 10 நிமிஷமும் பேசவா இல்ல 5 நிமிஷம் பேசிட்டு முடிச்சுக்கவா?
ஆமா.
இல்ல புரியுது புரியுது. இது ஜூம் மீட்டிங்.
இன்னும் ஒரு 5
சரி, ஒரு 5 மினிட்ஸ் பேசி முடிச்சிடறேன் நான்.
பேசுங்க.
சரிங்க சார்.
சரி, ஓகே. அதன் பிறகு வந்து இவரோட ஒரு முக்கியமான மு. ராமசாமி, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நாடகத்துறையில ஒரு முக்கியமான ஆளுமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் தான்.
என்ன மேம்?
அவரோட நாடகத்தமிழ் பத்தி ஒரு கட்டுரை வந்திருக்கு. அதுல வந்து இந்த இசைத்தமிழ், இயற்றமிழ், நாடகத்தமிழ் என்ற முத்தமிழ்கள் பற்றி
என்ன மேம்?
இதுல ஜாயின் பண்ணிட முடியுமா? ஆமா, வெளியில போய் நான் இது பண்ணணும்.
சார் நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இந்த முத்தமிழ் குறித்து இல்ல அவங்க மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசினாங்கன்னா கூட பரவாயில்ல.
ஓ ஆ
ஓ, ஓகே ஓகே ஓகே.
இந்த முத்தமிழ் குறித்து அவரு அதுல சில புதிய விளக்கங்கள் அவர் தர்றார். பொதுவா எனக்கு தமிழ்ல வந்து இந்த முத்தமிழ், முச்சங்கம், மூவேந்தர், முக்கணிகள் இப்படி மூணு மூன்றாக தமிழ்ல ஏன் எல்லாத்தையும் மூணு மூணா டிவைட் பண்றாங்க என்பதை பற்றி. இப்ப பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சா டிவைட் பண்ணுவான். சீக்கியர்கள் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அஞ்சு அஞ்சா வச்சிருப்பாங்க. ஆரியர்கள் நம்ம சொல்றது வந்து வேதகால ஆட்கள், பிராமணர்கள் அல்லது ஆரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் நாலு நாளா புருஷ நாலு வித நாலு நாளா பிரிச்சிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், நாலு வர்ணம், அது மாதிரி 4 விதமான வாழ்க்கை முறை, 4 வேதங்கள், எல்லாம் நாலு நாளா பிரிச்சிருப்பாங்க. இது பார்த்தா ரொம்ப செயற்கையா நமக்கு தோணும், ஏன் இப்படி எல்லாம் நாலு நாளா பண்றாங்க? அது ஒரு வகையான செயற்கை தான், ஒரு விதமான கன்ஸ்ட்ரக்டிவ் பேக்ரவுண்ட் இருக்கிற மாதிரி. தமிழ்ல வந்து 3ங்கிறது ஒரு மேஜிக் நம்பர் மாதிரி செயல்பட்டது. அதனாலதான் நம்ம மூன்று மூன்றாக எல்லாத்தையும் பிரிச்சுக்கிறோம். மூவேந்தர்கள், மூத்தமிழ், அதே மாதிரி இசைத்தமிழ், இயல் தமிழ், நாடகத்தமிழ் என்ற மூன்றை பிரிப்பதில் உள்ள அந்த பிரிப்பது அதனுடைய விளக்கங்களை பற்றியெல்லாம் அந்த இதுல பேசுறாரு. அதுல குறிப்பா அந்த தர்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுறாரு, உரையாடல் குறித்து பேசுறாரு. நாடகம் என்பது எப்படி முரண்பாடுகளின் அடிப்படையில் தான் நாடக உருவாக்கம் நிகழ்கிறது என்பதை குறித்து அவர் வைக்கக்கூடிய கருத்து ரொம்ப முக்கியமானது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இலக்கிய அறிமுக கட்டுரைகள் 4-5 கட்டுரைகளுக்கு உதாரணமா இவரு
சார் ஒரு நிமிஷம் சார், இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்ல அது முடிஞ்சிடும். நம்ம எல்லாரும் வெளியில போயிட்டு மறுபடியும் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும் சார்.
ஓகே ஓகே
மறுபடியும் ரீஜாயின் பண்ணிக்கலாம்.
சரி, நான் முடிச்சிடுறேன்.
ஆமாங்க சார், ரீஜாயின் பண்ற மாதிரி இருக்கும்.
ரீஜாயின் பண்ணும்போது புது ஆள் பேசுற மாதிரி வச்சுக்கோ.
நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஆமா, நீங்க கண்டினியூ
இல்லைங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
பண்ணுங்க.
1 மினிட் தான் ஆகும் சார்.
அதாவது அதனால அவர் என்ன சொல்றாரு, நாடகம் என்பது தர்க்கங்களின் அடிப்படையில் எப்படி உருவாகிறது, ஒரு உரையாடல் வடிவமாக எப்படி அமைகிறதுங்கிறத பத்தி அவர் பேசுறாரு. இப்படி நாம் நிறைய விஷயங்கள் அதுல பேசலாம். நம்ம அடுத்த விவாதங்கள் வந்தா பேசலாம்.
ஆடியோ இருக்கு சார், ஆன் ஆயிடுச்சு.
இத்தோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. நிறைய விஷயங்கள் நான் அந்த எழுத்தாளர் அறிமுகம் பத்தி கட்டுரைகள் இருக்கு. குறிப்பா வந்து ஜி நாகராஜன் பத்தி எழுதப்பட்ட கட்டுரை, ராஜேந்திர சோழன் பத்தி நம்ம ரவிக்குமார் சார் எழுதின கட்டுரை, அப்புறம் பெர்டோல்ட் பிரெக்ட் பத்தி, வில்லியம் பார்க்னர் பற்றிய கட்டுரையெல்லாம் ரொம்பவும் ஒரு காத்திரமான ஒரு இதழாக கொண்டு வர அந்த ஆசிரியர் குழுவுக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்ப நீங்க வெளியில போயிட்டு வர்றதுனா வரலாம், கட் பண்ணிட்டு.
ஆமா, அது தானா ஆக்சுவலி ஆட்டோ ஆஃப் நினைக்கிறேன். Maybe it take a minute or so.
Sir.
முடிந்தவரை சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இல்ல இது இப்ப நம்ம பேசிய கருத்துக்கள்ல வந்து இந்த தளம் இதழ் உருவாக்கம் குறித்து அதில் உள்ள சிரமங்கள், அதற்கான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம ரவி சாருக்கும் அந்த ஆசிரியர் குழுவுக்கும் ஒரு பிரத்யேகமான நன்றியை சொல்லணும். ஏன்னா ஒரு கடின உழைப்பை வந்து இதுல அவங்க செலவிடுறாங்க. அதோட கருணா பிரசாத் இதை அச்சிடுவது, வெளியிடுவது, இதெல்லாம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு தவ மாதிரியான ஒரு செயல்பாடு தான். இதனால ஏற்படக்கூடிய பொருளாதார நஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதெல்லாம் நாம் வந்து அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது ஒரு தவமாக இருந்து இந்த இதழை உருவாக்கி கொண்டு வருவது, அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள கொண்டு வருவது, அந்த ஃபார்மட்டை கரெக்டா ஃபாலோ பண்றதெல்லாம்.
சார் லீவ் மீட்டிங் பண்ணிடலாங்க சார். அப்பதாங்க சார் திரும்ப ஜாயின் பண்ண முடியும்.
பண்ணிடலாம்.
ஆ
ஓகே, தானா ஆயிடும் இல்லையா?
ஓகே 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 பண்ணிடுங்க. Thank you thank you.
Ah.